Hi, hello friends, welcome back to From Bump to Baby channel. நம்ம வீடியோவில் நிறையா விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ணுற வீடியோ எல்லா parents, pregnant ladies, mommies, grand mothers எல்லாருமே சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான டாபிக் பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேச போகிறோம். அப்படி என்னமா டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம எல்லாருமே வந்து டெலிவரிக்கே நெருங்கியிருப்போம். அப்படிதான் நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே என்ன இருப்பீங்க அப்படின்னா, ஒன்று ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருப்பீங்க, இல்லை அப்படின்னா டெலிவரி ஆனதுக்கப்புறமா இருக்கிற மாமிஸாக இருப்பீங்க, இல்லைன்னா டெலிவரி ஆக போகிறவங்களா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பீங்க, அப்படி தானே? ஸோ இவங்க எல்லாருக்குமே நான் இன்னைக்கு போடுற வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Because என்ன டாபிக் கேட்டிங்கன்னா, அதாவது ஆஃப்டர் டெலிவரி, ஓகேங்களா, என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணவே கூடாது. மாமிஸ்னாலுமே குழந்தையோட அம்மா குழந்தைக்கு என்ன பண்ணக்கூடாது, அப்பா என்ன பண்ணக்கூடாது, சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி எல்லா டவுட்ஸ் அண்ட் எல்லாமே நம்ம கிளாரிஃபை பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், இது ப்ரெக்னென்ட் லேடிஸுமே வந்து ஆப்வியஸாக சொல்ல போனால் நம்ம வந்து டெலிவரியை வந்து ஓவர் கம் பண்ண தான் செய்வோம், அப்படி தானே? ப்ரெக்னென்ட் லேடிஸ் கண்டிப்பாக டெலிவரி தாண்டி தான் நீங்கள் வருவீங்க. ஸோ உங்களுக்குமே இந்த வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்து கண்டிப்பாக யூஸ் ஆவீங்க, ஓகேங்களா? இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆவீங்க. அதுக்காக நம்ம வீடியோஸ் எப்பவுமே வந்து என்னென்னலாம் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் கூட, பட் அது இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா தான் இருக்கும். நம்ம அதை தான் நம்மளுடைய சேனல்ஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் ஒவ்வொரு வீடியோஸாக போய், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த குழந்தைய பற்றி நம்ம போடுறோம், அப்புறம் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸோட கேரிங்கை பற்றி போடுறோம். ஸோ இதில் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் my channel. Because வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் வரும். நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காட்டும், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம வீடியோ என்ன போஸ்ட் பண்ணுறோம்னு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து வீடியோ மிஸ் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயத்தை வந்து மிஸ் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்கல்ல, அதாவது இப்போ குழந்தை பெற்றவங்களா இருப்பாங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஃப்டர் டெலிவரி குழந்தை பிறந்ததுக்கப்புறம், அதாவது பிரசவத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் தெரியுமா, ஃபர்ஸ்ட் 3 மந்த் இருக்குல்ல, முதல் 3 மாதங்கள் நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம மீன்ஸ் அம்மாவும் குழந்தையும் ரொம்ப ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு கோல்டன் பீரியட் தான் என்னது அப்படின்னா இந்த பிரசவத்துக்கு அப்புறமான போஸ்ட்மார்ட்டம் பீரியட், ஓகேங்களா? ஸோ இந்த பீரியட் என்ன சொல்லுவோம் அப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் பீரியட்னு சொல்லுவோம். இதில் வந்து நீங்கள் என்னெல்லாம் வந்து பண்ணவே கூடாது பார்க்கலாமா?
அதாவது உங்களுக்கு டெலிவரி அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அதிகமாக பிளட்டு வந்து லீக் ஆகிருக்கும், அப்படிதானே? அதிகமாக ரத்தப்போக்கு ரொம்பவே போயிருக்கும். ஸோ நம்ம எப்படி நம்ம பாடிலாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே வந்து சோர்வாக தான் இருக்கும், அப்படி தானே? ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுவீங்க, ஏதோ வந்து பிரிஸ்கான ஒரு ஃபீலிங்கே இருக்காது. Because நம்ம பாடியில அவ்வளோ அதிகமாகவே பிளட் போயிடுச்சு, எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போன்றீங்க? ஸோ நம்ம வந்து ரொம்ப வீக்காக தான் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் 30 டேஸ் குழந்தை பிறந்த ஒரு 30 நாட்கள் நம்ம எல்லாருமே என்ன ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னா அந்த பீரியட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணுவோம். அதே டைமிங்கில் நம்ம குழந்தைக்கு வந்து தாய்ப்பாலுமே கொடுக்கணும், அப்படி தானே? ஸோ நம்ம நிறையா விஷயங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபேஸ் பண்ணுவோம். அதை விட மோசமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டிச்சிங் தான். அதாவது நம்ம நீங்கள் நினைக்கலாம் சி செக்ஷனுக்கு மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க, அதாவது ஆப்ரேஷனுக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. நார்மல் டெலிவரி பண்ணவங்களுக்குமே என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட வெஜினல் ஏரியாவில் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. Because வந்து குழந்தை வந்து ஈஸியாக வெளியே வரதுக்காக லைட்டாக டியர் பண்ணியிருப்பாங்க. டியர் மீன்ஸ் கொஞ்சம் வந்து ஒரு கத்தியால் வந்து லைட்டாக வந்து கோடு போட்டு விட்டுருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த பிளேஸை வந்து அகெயின் ஸ்டிச் பண்ணுறதுக்காக வேண்டி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, அது ஜாயின் ஆக வேண்டி, ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா சி செக்ஷனுக்குமே வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பெர்மனண்ட்டாக இருக்கிறது. நார்மல் டெலிவரி வந்து டெம்பரவரியாக ஒரு நீங்கள் என்ன சொல்கிறது ஒரு 16 டேஸ் கூட இருக்காது மோஸ்ட்லி. ஆனால் வந்து அது ஃபர்ஸ்ட் ஒரு 5 டேஸ் ரொம்ப பெயினாகவே தான் இருக்கும். உட்கார்ற பிளேஸ்ன்றதுனால கொஞ்சம் பெயினாக தான் இருக்கும். நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்க போகிறவங்க பயப்பட வேண்டாம், அது ஒரு 5 டேஸ் தான் இருக்கும். அதுக்கடுத்து அது காணாமலேயே போயிடும் அந்த பெயின், அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? நார்மல் டெலிவரி பண்ணவங்க சொல்கிறேன் நான். பட் வந்து சிசேரியன் பண்ணவங்களுக்கு எனக்கு தெரியலை, ஆனால் வலிக்கும்னு சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலுமே வந்து அதுவுமே வந்து நீங்கள் கொஞ்ச நாள் வந்து அதுவுமே சரியாயிரும், ஓகேங்களா? ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க, எல்லாமே நல்லதுக்கே. நம்ம குழந்தை அழகாக வந்துட்டாங்க. ஸோ அதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஸோ அதான் சொல்ல வரோம். நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா கர்ப்பப்பை எல்லாமே வந்து ஒரு காயமாக தான் இருக்கும், அப்படி தானே? குழந்தை வெளியே வந்ததுனால. ஸோ வந்து என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் கர்ப்பப்பை வந்து எல்லாமே வந்து ரொம்ப காயம் அப்படி இருக்கிறதுனால, சோர்வாக இருக்கிறதுனால அதிகமாக வெயிட் வந்து நீங்கள் தூக்கவே கூடாது. அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம பேபி பிறந்த புதுசில் இன்னொருத்தவங்க தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்மளை கேர் பண்ணுவாங்க, அப்படி தானே? ஒரு வெந்நி ஊற்றுனா கூட அந்த கப்பை கூட வந்து நம்மளை மோர விட மாட்டாங்க, அந்த தண்ணி கூட குளிக்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாதும்பாங்க. ஸோ நீங்கள் வந்து சுற்றி கண்டிப்பாக ஒரு ஆளை வச்சுக்கோங்க உங்க கூட. வைக்கக்கூட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா செய்யக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தை வைக்க போறீங்க அப்படின்னா அது கூட பேமெண்ட் கூட கொடுத்து கூட ஒரு அந்த வருவாங்க நிறைய பேர் குளிக்க வைக்க, குழந்தைய குளிக்க வைக்க வருவாங்க, உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க. அதுக்கெலாம் ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணி கூட என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்கள வந்து கூப்பிட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஆள் இல்லாதவங்க இருப்பீங்கன்னு, ஸோ அவங்களுக்கு நான் சொல்ல வரேன். பாட்டி இருக்கிறவங்க வந்து பாட்டியை வந்து கைக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க அந்த டைமிங்கில், ஓகேங்களா? ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவங்களுக்குமே அவங்களுடைய பாட்டி பார்த்துருப்பாங்க, அம்மா பார்த்துருப்பாங்க, அப்படி தானே? ஸோ வந்து இது முக்கியமான ஒரு விஷயம். உங்களை நீங்கள் கேர் பண்ணிக்கிற நல்லா, அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து டாய்லெட் போவீங்களா, டாய்லெட் மீன்ஸ் மோஷன் போவீங்களா, அந்த மோஷன் போகும்போது அதிகமாக நீங்கள் வந்து முக்கவே கூடாது. முக்குதல்ன்ற விஷயமே இருக்கக்கூடாது. ஆனால் வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த டைமிங்கில் வந்து பாத்ரூமே போகாது. ரொம்பவே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சில பேருக்கு 2 days ஆகும், சில பேர் 1 வீக் கூட ஆகும். எனக்கு தெரிஞ்சு 1 வீக்ல சில பேருக்கு ஆயிருக்கு நம்ம டாய்லெட் போகிறதுக்காக வேண்டி ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 மந்த் வரைக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரொம்பவே வந்து முக்கிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி டாய்லெட் போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் மோஷன் போகும்போது ரொம்பவே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணி போகாதீங்க, ஓகேங்களா? எதுவுமே வந்து ரொம்ப அவங்களுக்கு பாத்ரூமே வராமல் இருக்குது அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் சொல்லுங்கள். அவங்க அதுக்குன்னே வந்து ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க, ஓகேங்களா? நீங்கள் வேணால் மில்க் தாய்ப்பால் கொடுக்கறதுனால சும்மா மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கி சாப்பிடக்கூடாது. டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எதுவுமே நீங்கள் வாங்கவே கூடாது, ஓகேங்களா? இது முக்கியமான விஷயம். குழந்தைக்கு வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது, அதுக்காக வேண்டி சொல்கிறோம், ஓகேங்களா? அப்புறம் நம்ம என்ன சொன்னோம், மோஷன் போக கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோம். அதுக்காக என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து காரமாக இருக்கிற ஃபுட்டை வந்து எடுத்துக்குவாங்க, காரமாக இருக்கிற சாப்பாடு எடுத்துக்குவாங்க. அது ரொம்பவே டேஞ்சரான ஒரு விஷயம். உங்களுக்கு ரொம்பவே மோஷன் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்குமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதே மாதிரி மோஷன் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னதான் வந்து தாய்ப்பால் பிரஸ்ட் ஃபீட் பண்ணாலுமே வந்து போய்கிட்டே தான் இருப்பாங்க, கொடுக்க கொடுக்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ரொம்பவே காரமாக எடுத்துக்கக்கூடாது, எதுவுமே ரொம்ப புளிப்பாக எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து குழந்தைக்கு வந்து சேராது, ஓகேங்களா? குழந்தை வந்து அதுக்கு கதக்குவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, கக்கிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. காரமாக சாப்பிடலாம், ஒரு மீடியம் காரம் இருந்தால் போதும். அதிக அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து காரமே எடுத்துக்கக்கூடாது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்பவே வந்து இருக்கக்கூடாது. ஐ மீன் ஒரு 12 வாரமாவது 12 வீக்ஸாவது நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பிரசவத்துக்கு அப்புறம் இருக்கவே கூடாது. அது ரொம்பவே டேஞ்சரான ஒரு விஷயம். நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து அப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நீங்களாக வந்து எதுவுமே வந்து யோசிக்காமல் இருக்காதீங்க. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். 12 வீக்ஸ் அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்துக்கிட்டவாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். இது வந்து கண்டிப்பாக வந்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிரச்சனையே கொடுக்கும், ஓகேங்களா? ஏன்னா கர்ப்பப்பை ரொம்பவே வந்து வீக்காக இருக்கும், உங்கள் உடம்புல ஸ்ட்ரென்த்துமே இருக்காது, நீங்கள் ரொம்பவே வந்து ரொம்பவே தளர்வடைஞ்சிருவீங்க, ஒரு மாதிரி வீக் ஆயிருவீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த விஷயத்துலையுமே ஈடுபடாதீங்க. இது முக்கியமான ஒரு பாயிண்ட், ஓகேங்களா?
அப்புறம் வந்து ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அதிகமான ஸ்டெப்ஸ் வந்து ஒரு 3 மந்த் வரைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா ஏறக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதை அவாய்ட் பண்ணிடுங்க. கர்ப்பப்பை வந்து சுருங்குற நேரத்தில் உடற்பயிற்சி வந்து ரொம்ப எடுத்துக்கூடாது, எக்ஸசைஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கூடாது. அது வந்து ரொம்பவே அவாய்ட் பண்ணிடணும். அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஒரு 3 மந்த்ஸ் 6 மந்த்துக்கிட்ட ஆகட்டும். நார்மல் டெலிவரினா ஒரு 3 மந்த்துக்கு அப்புறம் பண்ணலாம். உங்களுக்கு சிசேரியன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டாக்டர்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கேன் நான் டாக்டர், என்னோடய உடம்பு வந்து இதுக்கு ஓகேவா இருக்குமா? 6 மந்த் அட்லீஸ்ட் ஒரு 1 இயர் நீங்கள் வந்து பண்ணால் ஒரு 6 மந்த் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த சிசேரியன் பண்ணவங்க. அது இல்லைன்னா உங்கள் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் எதுவுமே டாக்டர் கிட்ட கேட்காம இதுலையுமே வந்து இறங்காதீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து செய்யவே கூடாதது ஒரு விஷயம். அப்புறம் வந்து குழந்தைய வந்து கவனிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து நீங்கள் கேர் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. இது வந்து நிறைய நிறைய லேடிஸ் பண்ணுற ஒரு மிஸ்டேக் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ வந்து குழந்தைய கவனிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் கேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க, ஓகேங்களா? நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்ஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோஸில். ஸோ அதை நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் சேனல். அப்போ தான் உங்களுக்கு வந்து கம்மிங் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங். பாய்.